அஹ், ஜ- கௌரவ மேதகு ஜனாதிபதி அவர்கள் அஹ், கடந்த வாரம் இல் வீரர்கள் தினத்தில் இலங்கை பேசுகின்ற போது இலங்கையின் திரைசேரியிலிருந்து இலங்கை முஸ்லிம்களை அழிவுறச் செய்வதற்கும் அதே போல இனவாதத்தை தூண்டுவதற்கும் இதற்கு முன்பு இருந்த அரசாங்கங்கள் அரசாங்க பணத்தை சில குழுக்கள் குழுக்களுக்கும் குழுக்களுக்கு செலவழித்து இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக மேதகு ஜனாதிபதிகள் தெரிவித்திருந்தார்கள். அதே போல அதே திரைசேரியிலிருந்து சில இனவாத முஸ்லிம் சமூகத்தினுடைய பெயர்களை தாங்கிய அவர்களை முஸ்லிம்கள் என்று சொல்ல முடியாது, அவர்களுக்கும் அதே திரைசேரியிலிருந்து அதே குழுவிலிருந்து பணம் வழங்கப்பட்டிருக்கிறமையை தான் ஆய்வுகளின் மூலம் உறுதிப்படுத்திக் கொண்டதாகவும் மேதகு ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். ஆகவே இந்த ஜனாதிபதி அவர்களுடைய இந்த கருத்து, இந்த உண்மையான விஷயம் மிகவும் பாரதூரமான ஒரு விஷயம். உண்மையிலேயே கடந்த காலங்களில் இப்படி அரசாங்கங்கள் சில குழுக்களுக்கு கொடுத்து பணத்தை கொடுத்து இனவாதத்தை தூண்டி இந்த நாட்டிலே குழப்பத்தையும் பிரச்சனைகளையும் உண்டு பண்ணி தங்களுடைய அரசியல் அரசியலுக்கு இதனை ஆதாயமாக பயன்படுத்துகின்றார் என்ற ஒரு குறை தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. ஆகவே இப்பொழுது அதிமேதகு ஜனாதிபதிகளுடைய உரைகளின் ஊடாக திரைசேரியிலிருந்து அந்த நிதி வழங்கப்பட்டிருப்பது இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த இதனூடாக முஸ்லிம் சமூகம் மிக மோசமாக பாதிக்கப்பட்ட ஒரு சமூகம். பொருளாதார ரீதியிலும் உயிர்களை பலிகொடுத்தும் பல பிரச்சனைகளுக்கு நாங்கள் முகம் கொடுத்தோம். அந்த இதிலே ஆக கூட பாதிக்கப்பட்ட ஒருவன் நான். அந்த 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 செயல்பாடுகளினூடாக அந்த பணங்கள் வழங்கப்பட்டு அந்த இனவாதிகள் அவர்களுடைய செயற்பாடுகளால் ஆக பாதிக்கப்பட்ட ஒருவனும் நான். நான் ஆளுநராக இருந்தபோது அந்த ஆளுநர் பதவியையே என்னிடத்திலிருந்து பறித்து நான் ராஜினாமா செய்ய வேண்டிய நிலைமைக்கு ஏற்பட்டது. அதே போன்று நாங்கள் நிறைய பிரச்சனைகளை தனிப்பட்ட முறையில் எதிர்நோக்கினோம், இன்றும் நாங்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். ஆகவே அஹ், அதிமேதகு ஜனாதிபதிகளிடத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்வது, உடனடியாக இதனை விசாரித்து சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்றது கண்டு, யாருக்கு நிதி வழங்கப்பட்டது, யார் யார் வழங்கினார் என்று கண்டு இது தொடர்பான உண்மை தன்மையை நாட்டிற்கு கொண்டு வருவதற்கு සර් මගේ වේලාව විනාඩි එකොළහක් මම දුන්නේ.
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි දෙකකින් අවසන් කරන්න. ඒකත් එක්ක තමයි.
ஆகவே அஹ், கௌரவ தவிசாளர் அவர்களே, இது தொடர்பிலே அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் ஒரு விசேட ஆணைக்குழுவை உடனடியாக நியமித்து அந்த ஆணைக்குழுவினூடாக இவற்றை விசாரித்து இது தொடர்பான யாராக இருந்தாலும் சரி அவர்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் அநியாயமாக அப்பாவிகளான முஸ்லிம்கள் இன்றும் கூட நாங்கள் பிரச்சனை நோக்கி இருக்கிறோம். இந்த நாட்டுக்குள் ஏதாவது மத இந்து மத நூல்கள், கிறிஸ்தவ மத நூல்கள், பௌத்த மத நூல் கொண்டு வருவதாக இருந்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது. முஸ்லிம்களுடைய எங்களுடைய புனித குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பை கொண்டு வருவதாக இருந்தால் அதற்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி நிறைய பிர இன்னுமே எங்களுடைய பெண்கள் உரிய ஆடைகளை அணிவதிலும் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை நாங்கள் தாங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இதனூடாக ஒரு ஆணைக்குழுவை நியமித்து இதனுடைய உண்மைத்தன்மையை வெளிப்படுத்துகின்ற போது முஸ்லீம்கள் இதில் இருந்து விடுபட முடியும். ஆகவே இது தொடர்பிலே நீங்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாங்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம். மிக ஒரு எந்த இனவா இனவாதமும் அல்லாத, இனங்களுக்கிடையே குழப்படி இல்லாத, கடந்த ஒரு வருட காலம் எந்த ஒரு இனவாதமும் இல்லாமல் ஒரு முக்கியமான ஒரு சூழ்நிலையிலே இந்த அரசு சென்று கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கத்தின் மீது மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் இது தொடர்பிலே உரிய நடவடிக்கை எடுத்து உரிய ஆணைக்குழு ஒன்றை நியமித்து அதனூடாக இது தொடர்பான விடயங்களை வெளிப்படுத்துவதன் மூலம் முஸ்லிம்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற அந்த கரையை, நிரந்தரமான கரையை நீங்கள் நீக்குவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.